ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் செப்டம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று திங்கள். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று. தொலைக்காட்சியில் சாலமன் பாப்பையா நடத்துவது. தொலைக்காட்சியில் அவர் நடத்துகிறது வந்து பட்டிமன்றம் தான். சன் டிவியில் வரும் அவரோட பட்டிமன்றம் பார்த்திங்கன்னா. பட்டிமன்றம் ஒன்று மேலிருந்து கீழ். போட்டியில் வென்றவருக்கு அணிவிப்பது. போட்டியில் வென்றவருக்கு என்ன அணிவிப்பாங்க? பால் ஆரம்பிக்குது. பதக்கம்ல, பதக்கம். ரெண்டு மேலிருந்து கீழ் டீல ஆரம்பிக்குது. மாற்றுச் சான்றிதழ் ஆங்கிலத்தில் சுருக்கமாக இந்த டிசி சொல்லுவாங்கள்ல, ஸ்கூலில் டிசி, காலேஜில் டிசி, படித்து முடிச்சுட்டு போகும்போது கொடுத்து அனுப்புவாங்க டிசின்ட்டு. Transfer certificate. நாலு வளமிருந்த இடம். வாரணாசி என்றும் இதை அழைக்கலாம். காசி தான் வாரணாசி, இது எல்லாருக்குமே தெரியும். சரி, அப்புறம் மகா அப்படின்னு வருது. மூன்று மேலிருந்து கீழ். டேஸ் பொருந்திய நீதிபதி அவர்களே. அது வந்து என்ன எப்படி சொல்லுவாங்க? மகாகணம் பொருந்திய நீதிபதி அவர்களே இல்லை, அதாவது சர்வ வல்லமை, எல்லா விதமான எல்லா விதமான பவர் இருக்குல்ல, சக்தியும் பொருந்திய நீதிபதி அவர்களே அப்படின்ற பொருள் மகாகணம். இங்கே கன அப்படின்ட்டு வந்திருக்குது. இது என்னென்னு பார்க்கலாம். ஆறு மறுப்பு, ஒரு விஷயத்தை மறுக்கிறது. ஏய், இது ஏற்கனவே கேட்ட மாதிரியே இருக்குது. எங்கேயோ கேள்வி இந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க அதுக்கு முன்னாடியே. மறுத்து சொல்வது ஒரு விஷயத்தை எப்படி மறுப்பாங்க? அரசியல்னா கண்டனம் தெரிவிப்பார்கள். கண்டனம் சரியாக வரும். ஏற்கனவே கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அந்த கேள்வி. கண்டனம் போட்டிருக்கிறோன்னு ஞாபகம். கண்டனம். பதினைந்து கீழே இருந்து மேல் இம்ல முடியுது. இரு கல்லூரிகளுக்கிடையே நடந்த டேஸ் வெற்றி தோல்வியின்றி முடிந்தது. போட்டியா? எம்ல முடியுது, ஐந்து எழுத்து, போட்டி இல்லை. அப்போ என்ன போடலாம்? இரண்டு கல்லூரிக்கு நடந்த ஏதோ ஒன்று வெற்றி தோல்வியெல்லாம் முடிஞ்சிருக்குதாப்பா. பந்தயம் போடலாம். அப்போ இந்த எம் இது ஏவாம் மட்டும் பார்த்துடலாம். ஒன்பது வலம் இருந்த இடம். யாம் இருக்க டேஸ் ஏன்? யாம் இருக்க பயம் ஏன்? சரி, எம்னு முடியுது, பந்தயம் தான். அப்போ இரு கல்லூரிகளுக்கிடையே நடந்த டேஸ் வெற்றி தோல்வியின்றி முடிந்தது, பந்தயம் போட்டுடலாம். பதிமூன்று வலம் இருந்த இடம். இந்து இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். விருந்தினரை விருந்தினரை உபசரித்தல், உபசரிப்பு. உபசரிப்புக்கு என்ன சொல்லலாம்? தமிழில் ஒரு நல்ல வார்த்தை இருக்குதுக்கு, விருந்தோம்பல். விருந்தோம்பல் சரியாக இருக்கும் அதுக்கு.
பதினெட்டு கீழிருந்து மேல் இல்ல முடியுது. சக்தி, சக்திக்கு இன்னொரு வார்த்தை இல்ல முடிகிறது, ஆற்றல். பதினெட்டு இடமிருந்து வலம் பார்த்துடலாம். ஆன ஆரம்பிக்குது. தொடக்கம், தொடக்கத்திற்கு இன்னொரு வார்த்தை ஆள, ஆரம்பம். பத்து மேலிருந்து கீழ் இம்மிம் அப்படின்னு இருக்குது. என்னப்பா இம்மு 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 என்று கேட்கிறது. மேலிருந்து கீழ் சாட்டை கொண்டு சுழற்றப்படுவது. சாட்டை கொண்டு சுழற்றுறது என்னது? பம்பரம். பம்பரம் போட்டுடலாம். சரி, அப்படி இங்கே போயிடலாமா? இந்த பதினொன்று இதெல்லாம் முடிச்சுட்டு வரலாம். பதினொன்று மேலேருந்து கீழ் வி இருக்குது நடுவில், என்னென்னு பார்க்கலாம். நட்சத்திரம் ஒன்று, வியில் ஆரம்பிக்கிற ஒரு நட்சத்திரம் இது. இந்த நட்சத்திரத்தை நான் மறக்கவே முடியாது. மறந்தால் வீட்டில் சோறு கிடைக்காது. ஏன்னா ஒய்ஃபோட நட்சத்திரம் அது, அவிட்டம். அடுத்தது பதினேழு வலம் இருந்த இடம் டேல் ஆரம்பிக்குது. பெரிய அளவு பறவை கரு டேஸ் கருடன். பதினாறு வலம் இருந்த இடம் எட்டில் முடியுது. கிட்டாதாயின் டேஸ்டன மர, கிட்டாதாயின் வெட்டன மர. டக்குன்னு மறந்துடணுமா, ஒன்று கிடைக்காதுன்னா அதே நினச்சிட்டக்கூடாது அப்படிங்கிறாங்க. பத்தொன்பது வலம் இருந்த இடம் இம்ல முடியுது. இரக்கம் எதிரானது, இரக்கத்துக்கு எதிரானது ஏற்றம் தான். பத்தொன்பது கீழே இருந்து மேல் ஏன்னு ஆரம்பிக்குது. மேலே ஏற கீழே இறங்க உதவும் மரத்தால் செய்தது. ஏற இறங்கிறதுக்கு உதவுமாப்பா, மரத்தில் செஞ்சுருக்காங்க, அதான் ஏணி தான் அது. ஏன்னு ஆரம்பிக்குது. ஆனால் அஞ்சு எழுத்து போடணுமே, என்ன போடலாம்? ஏணி படியா, ஏணி படி, ஏன் இப்படி, ஏணி படி பற்றி கேட்டிருக்காங்க. இருங்க, பதினாலு வலம் இருந்த இடம் பார்க்கலாம். உண்ண தோன்றும் உணவு பசி தான். உண்ண தோன்றும் உணவு பசி. அப்போ அது ஏணிப்படி தான் அது. மேலே ஏற கீழே இறங்கிய உதவும் மரத்தால் செய்தது ஏணிப்படி. நேற்று ஏணியை பற்றி கேட்டிருந்தாங்களா? இப்போ ஏறி வந்த ஏணியை எட்டி உதைக்கக்கூடாது அப்படின்னு நேற்று கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்து மேலே ஏற இறங்க உதவுன்ட்டு ஏணிப்படி மேலே ஏன் இப்படி அவருக்கு வந்து ஒரு ஆசைன்னு தெரியல, அதையே திரும்ப திரும்ப ஏணி பற்றியே கேட்குறாங்க. ஆ டின்னு இருக்குது. பதினொன்று என்னென்னு பார்க்கலாம். டேஸ் பொண்ணுக்கு தங்க மனசு பாடல். இது ஒரு பழைய பாடல். அம்மாடின்னு இப்படியே இழுத்துக்கொண்டே போகும். அம்மாடி பொண்ணுக்கு தங்க மனசு. அது இது வந்து நடிகர் திலகம் அவர்கள் நடித்த படம்னு நினைக்கிறேன். யாருக்காவது படம் பேர் தெரிஞ்சால் அப்படியே கமெண்ட்ஸில் போட்டு விடுங்களேன். அப்படி இங்கே போயிடலாமா? இதெல்லாம் நிரப்பியாச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், ஏழு கீழே இருந்து மேல் பார்க்கலாம். மர்மம், ஒரே மர்மமாக இருக்குதுப்பா. மர்மத்துக்கு நாலு எழுத்து, அதுவும் இம்ல முடியுது. என்ன போடலாம்? மர்மம். ஒரே மர்மமாக இருக்கிறது, புதிராக இருக்கிறது.
விளங்காமல் இருக்கிறது. சரி, நீங்கள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். ஏழு இடமிருந்து வலம் பார்த்துடலாம். டேஸ் பறிக்காதீர், பூங்காவில் உள்ள அறிவிப்பு. பூக்களை பறிக்காதீர், பூக்களை போட்டுடலாம். பூ இம்முன்னு இருக்குது. ஏழு கீழே இருந்த மேல் மர்மம் இப்போ என்ன போடலாம்? மர்மம் வந்து பூம் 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 பூட பூடகம் போடலாமா? மர்மம் என்றால் பூடகம். பூடகம்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஒரே பூடம் பூடகமாக சொன்னான் அப்படின்னு வரும். அப்படியே மர்மமாக சொன்னான் அப்படின்ட்டு ஒரே பூடகமாக இருக்கிறது. சரி, பூடகம். அப்போ கேல ஆரம்பிக்குதுப்பா. ஐந்து இடமிருந்து வலம். பனிரெண்டு ராசிகளுள் ஒன்று. பன்னெண்டு ராசியில் ஒரு ராசி அது க ராசி. அது என்ன போடலாம்? கடகம். மேஷம், ரிஷபம், மிதுனம், நாலாவது ராசி கடகம். சரி, எட்டு கீழே இருந்து மேல் ககான்னு இருக்குது. இதுவும் காக்கா கடகம், இங்கேயும் காக்கான்னு வருது. என்னன்னு பார்க்கலாம். எட்டு தங்கம். தங்கத்திற்கு இன்னொரு வார்த்தை காக்கான்னு வருது. கனகம்தான். தங்கம் என்றால் கனகம். அவ்வளவுதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. இன்றைக்கி ரொம்ப சுலபமாக கேட்டிருந்தாங்களே, எல்லாம் டக்கு டக்குன்னு போடுற மாதிரி. பூடகம் தான் கொஞ்சம் யோசிக்க வச்சது, கொஞ்சம் பூடகமாக இருந்தது யோசிக்க வச்சது. மற்றபடி எல்லாமே சுலபம். இன்றைக்கி ஒரு மூணாம் கிளாஸ் லெவலில் தான் கேட்டிருந்துருக்காங்க. சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் நேற்று வந்திருந்த பரிசு போட்டிகள்லாம் இருக்குல்ல, வாரமலர் பரிசு, குறுக்கெழுத்து புதிர், அப்புறம் தினத்தந்தி தேவதையில் இருந்த பரிசு போட்டிகள், இதற்கான விடைகள்லாம் வந்து வேறு வேறு வீடியோக்களில் கொடுத்துருக்கேன். அதை பார்க்கலாம். நீங்கள் சேனலுக்குள்ளே போனால் பார்க்கலாம். அந்த வீடியோக்களையும் பார்த்துட்டு பரிசுக்கு உங்களுடைய விடைகளை அனுப்பி வைத்திருங்கள். அப்புறம் நேற்று கேட்ட கேள்விக்கான விடைகளை இங்கே கொடுத்துருக்காங்க, அதையும் க்ளோஸ்அப் காட்டுறேன். அதை நீங்கள் ஒரு வாட்டி சரி பார்த்துக்கலாம். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம், பபாய்.